நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் நம்ம மாத பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மாத கோள்களை வைத்து நம்ம வந்து பலன்கள் சொல்லிக்கிருக்கோம் இப்போ சூரிய பகவான் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார் மற்ற ஏனைய கிரகங்கள் எந்த ராசியில் அமர்ந்திருக்காங்களோ அதனுடைய அடிப்படையாக கொண்டு பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கோங்க கட்டாயமாக பயனுள்ள விஷயங்கள் நிறையா இருக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் வாயிலாக மலேசியா சிங்கப்பூர் மற்றும் மற்ற பேங்களூர் சென்னை அப்படின்னு சொல்லி நிறையா வியூவர்ஸ் வந்து நம்ம கால் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க கால் பண்ணி ஜாதகங்கள் பார்க்குறாங்க ஸோ நம்ம இந்த சொல்கிற இந்த பொது பலன்களே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலும் மேலும் வீடியோ பதிவிடும் போது சந்தோஷமாக இருக்குது அதே போல் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கமெண்ட்ஸில் போடுறாங்க நீங்கள் யார் சொல்கிறீங்க எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கி நாங்கள் நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கேட்காங்க ஸோ அவங்க சொல்கிறது என்னென்னா நம்ம சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மேசராசினியர்களுக்கு ஒரு பொது பலன் சொல்லியிருக்கோம்னா ஒரு கோடிக்கு மேலே கூட இருக்கலாம் அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இதனுடைய பர்சன்டேஜில் இருபது பர்சன்டேஜ் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வச்சுக்கலாம் மீதி உள்ள சதவீதங்கள் எங்கே இருக்குன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் முழு பலன்களை பற்றி சொல்லியிருப்போம் ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம சொல்கிறது இருக்குது உண்மையாக சொல்கிறோம் அப்படின்னு நீங்களே பலபடியாக ஃபீட்பேக் கொடுப்பீங்க ஏன்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து ஆன்லைன் மூலமாக நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்த்தவங்க சார் ரொம்ப சூப்பராக சார் மகிழ்ச்சி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டேட்டில் சொன்ன மாதிரி நடந்துச்சு எங்கே நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நீங்கள் வெறுமையாக ஃபீட்பேக் வந்து அதாவது நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பொதுவான பலன்களை வச்சு போடுறதை விட நீங்கள் ஜாதக என்னிடம் பார்த்துட்டு உங்களுக்கு நடக்கலைன்னா அதே பியூட்டிஃபுல் நீங்கள் கண்டிப்பாக போடலாம் இவர் சொல்கிறது நடக்கலை எனக்கு ஓகேவா ஸோ அதனால தாழ்மையாக சொல்கிறேன் கட்டாயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க வாங்க நம்ம இந்த நவம்பர் மாத பலனுக்குள்ளே போகலாம் தனுசு ராசி நேர்களுக்கு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன எந்தெந்த விஷயங்களில் கவனமுன்ற செயல்பாடை நிலைநிறுத்துகிறது என்று பார்க்கிறோம் தனுஷு ராசிக்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்றாம் இடம் மற்றும் நான்காம் அதிபதியாக குரு பகவான் வருகிறார் அதாவது தனுஷுக்கும் மீனத்துக்கும் அதிபதி குரு பகவான் தான் ஸோ அப்படிப்பட்ட குரு பகவான் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருந்தார் இப்போ ஆறில் அமர்ந்து குரு பகவான் பலவிதமான ஒரு இன்னர்களை தனுஷ்ராசிரியர்களுக்கு கொடுத்து வந்தார் இப்போ குரு வக்கரம் அடைஞ்ச பிறகு தன்னுடைய அதிபதியான குருபவன் பகவான் வக்கரம் அடைஞ்சது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி நீங்கள் பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு இந்த மாதத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும் வருமானமே வரமாட்டேங்கி வருமானம் வந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் வருமானம் வருவது ஏதோ ஒரு விடத்தில் லாக் ஆகிடுது அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருப்பீங்க பார்த்திங்களா அந்த நிலை மாறப்போகுது அதே போல் உங்களுடைய வேலையில் இடமாற்றம் வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எப்படியா இடமாற்றம் வந்துடாதா இடமாற்றமாகி நம்ம வேறு இடத்துக்கு பேரமாற்றமானு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த மாதம் இடமாற்றத்துக்குரிய செயல்பாடு கிரகங்கள் கொடுக்க போகிறது எப்படி இதை சொல்கிறோம்னா சுக்கர பகவானும் குருவும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் இந்த மாதத்தில் அதனால் இடமாற்றத்துக்குரிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்ததிபதியான சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ர நிவர்த்தியாகி உட்கார்ந்துருக்கார் அப்போ கு சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது முயற்சி ஏற்படும் தடைகளை விலக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவான் இப்போ நாளில் ராகு இருக்கனால வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் நீங்கள் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை எடுக்கலாம் நல்ல பிரம்மாண்டமான வண்டி சிறப்பாக இருக்கிற மாதிரி ஒரு வண்டியை வாங்கி நீங்கள் அப்படியே எல்லாத்தையும் காட்டலாம் நான் வண்டி வாங்கிட்டேன் பார்த்தியா சூப்பர் நான் எதிர்பார்த்த வண்டியை வாங்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி மற்றும் பன்னெண்டாம் இடத்ததிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் வலு கலந்து நீசம் அடைகிறார் இப்போ ஐந்தாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம் குலதெய்வ வழிபாடை பின்பற்றினால் இந்த மாதத்தில் கட்டாயமாக நீங்கள் குலதெய்வ வழிபாடை நம்மளுடைய தனுஷ் ராசிங்க நேர்கள் பின்பற்றினீங்கன்னா கட்டாயமாக செவ்வாய் ஐந்தில் ஐந்தாம் இடத்தாதிபதியாக வரனால எட்டில் போய் உட்காந்துருக்கனால அவர் நீசம் அடைஞ்சனால இந்த வழிபாடு உங்களை மேன்மைப்படுத்தும் வந்து வெளியே கொண்டு வரும் உங்களுடைய குழந்தை பாக்கியத்துக்குரிய வெற்றியை கொடுக்கும் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகளை கொடுக்கும் ஸோ மேபி நீங்கள் அதை பின்பற்றாமல் ஃபாலோ பண்ணாமல் இருந்துட்டிங்கன்னா சில மன அழுத்தத்தை கொடுத்துரும் சில தடைகளை கொடுத்துரும் ஸோ நீங்கள் பின்பற்றுறதுனால ஒரு மாற்றம் உண்டுனால் கட்டாயமாக பின்பற்றுங்க ஐயா குலதெய்வ கோயில் ரொம்ப லாங்கில் இருக்க போக முடியல மனசார நூற்றி ஒரு ரூபா உண்டியில் ஒரு மஞ்ச துணியில் கட்டி வச்சுருங்க இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற தடைகளையும் பிரச்சனையும் எனக்கு முற்றுப்புள்ளி வச்சுருங்க எனக்கு வரக்கூடாது அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு காணிக்கை எடுத்து அப்படின்னு முதலே எடுத்து வச்சுருங்க உங்களுக்கு கட்டாயமாக பாதிப்பு வராது பயப்பட தேவையில்லை அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி மற்றும் லாபஸ்தான அதிபதியாக வருகின்ற சுக்கர பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கிறார் அப்போ தொட்டதெல்லாம் துவங்கும் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா வெற்றி உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அந்த அமைப்பில் சுக்கரன் உங்களுக்கு உறுதியாக கொடுப்பார் ரொம்ப நாளாக நான் காதலை சொல்லலாம் காத்துக்கிட்டு இருக்கேன் காதலை சொல்ல முடியல ஏதாவது எடுத்துக்க நினச்சிக்கிடுவாங்களாலும் பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு காதலை நீங்கள் சொல்லலாம் அந்த காதல் மூலமாக இந்த மாதத்தில் மகிழ்ச்சிகள் உண்டு காதல் இந்த மாதத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் அந்த காதல் முழுமையாக வெற்றி பெறுமான உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணணும் சுய ஜாதகமும் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் காதல் முழுமையடையும் என்பது கிரக ரீதியான உண்மை ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி மற்றும் பத்தாம் பாவக கர்மஸ்தான அதிபதின்னு சொல்லுவோம் பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் உட்காந்துருக்கார் அப்போ உங்களுடைய கணவனையோ அல்லது மனைவியோ நீங்கள் ரெண்டு பேரும் வெளியூர் பயணங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போவதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு உங்களுடைய மனைவிக்கு அதாவது தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய மனைவிக்கு ஒரு சின்னதாக ஒரு நகை வாங்கி கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு மகிழ்ச்சிகள் ஏற்படும் என்பது கிரக ரீதியான உண்மை ஐயா காசே ரொம்ப டைட் பொசிஷனில் இருக்குது நான் எப்படி நகை வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா நகை வாங்கலாம் இதுதான் உண்மை சரியா வாங்க முடியாது நினச்சா வாங்க முடியாது கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது நீங்கள் அதனுடைய பாதையை நோக்கி கரெக்டாக பயணிங்க உங்கள் மனைவி மீது உண்மையான அன்பு வச்சுக்கோங்க அவங்க மேலே செலுத்துங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் உங்களுக்கு பண வரவு ஏற்படும் நீங்கள் அதை மதிக்காம விட்டுட்டீங்கன்னா தான் ஒரு சின்ன தாக்கம் உண்டு கடன் சுமையிலேருந்து மீள்வதற்கான அமைப்பு உண்டு கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் அதுக்காக நிறைய கடன் வாங்கிடக்கூடாது ஏன்னா அடுத்த மாதம் உங்களுக்கு சில கடன் வாங்கினால சில சிக்கல்களை நீங்கள் சந்திச்சிடக்கூடாது ஸோ தேவையான அளவு கடன் வாங்கிக்கோங்க அதே போல் கடன் சுமையை குறைக்க வாய்ப்புகளும் உண்டு கடன் அடைச்சிக்கோங்க இது ரெண்டுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் செயல்பட போகுது சுப செலவுக்காக சுப செலவுக்காக நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துரும் அதில் நீங்கள் கரெக்டாக பின்பற்றிங்கன்னா வெற்றி உண்டு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்பை உங்களுக்கு ராகுபகவான் கொடுக்குறாரு சுக்கர பகவான் கொடுக்குறாரு ஸோ பயன்படுத்திக்கோங்க வெற்றிகரமான அமைப்பு உங்களுக்கு இந்த மாதம் உறுதியாக இருக்கிறது இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் பார்த்தீங்களா உங்கள் ராசிக்கு இடத்து அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அவர் கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரையும் பதினே பதினாறாம் தேதிக்கு மேலே தான் என்ன பண்ணுறாரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டுக்கு வந்துடுறாரு அந்த துலாமில் நீசம் அடைஞ்சிருப்பார் ஸோ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கரெக்டாக கவனமாக இருக்கணும் உங்களுடைய மேல் அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும் அலட்சியமாக செயல்படக்கூடாது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்களுடைய செயல்பாடுகளை முழுசாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் கரெக்டாக பின்பற்றினீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு இடமாற்றம் ஏற்பட போகுதுன்னு ஒரு வாய்ப்பு வந்தாலும் அந்த இடமாற்றம் ஏற்படுத்தும்பொழுது நீங்கள் அதை போய் செக் பண்ணிவிட்டு இடமாற்றம் அடைகிறது ரொம்ப நல்லது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் முழுமையாக அக்கறை செலுத்தினீங்கன்னா நல்ல மதிப்பையும் மரியாதையும் பெற முடியும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கோவப்படாமல் ரிலாக்ஸாக இருங்க இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிரக ரீதியாக நல்ல முன்னேற்றம் நல்ல ஒரு மாற்றம் வெற்றிகரமான அமைப்பை நீங்கள் பெறுவதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் தனுஷ் ராசினியர்களுக்கு முழுமையாக கொடுக்குது என்பதை உங்களுக்கு இந்த காணொளி மூலமாக குறிப்பிடுகிறேன் தற்போது வரை உங்கள் ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க இந்த பொது பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மேலும் உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்கள் மனசில் கேள்வியாக வச்சுருக்கீங்களோ அந்த கேள்விக்கான விடையை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்களுக்காக நேரம் ஒதுக்கப்படும் அதற்கான தொகையை நீங்கள் செலுத்திய பிறகு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகள் நீங்கள் என்னெல்லாம் மனசில் கேள்வி வச்சிருக்கீங்களோ அதை துல்லியமாக உங்களுக்கு பலன்கள் மூலமாக கொடுக்க நான் காத்திருக்கிறேன் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீடைல்ஸை போட்டு விடுங்க மேலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள் நீங்கள் பார்த்த மாதிரி அவங்களும் மிக நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் தெரிஞ்சு பயனடைய வேண்டும் அதற்கு உங்களுடைய உதவி எங்களுக்கு கட்டாயமாக வேண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நன்றி வணக்கம் நேர்களேன் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசை இருக்கிறதோ அவர்கள் உறுதியாக நம்ம கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீடைல்ஸ் போட்டு விடுங்க உங்களுக்கு ஜாதக பலன் மிக தெளிவாக உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மேலும் ஜாதகம் பார்த்து உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு அனைத்தையுமே கற்றுக் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் ஸ்ரீ பாலாமியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடக்குது நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி அல்லது எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பு மூலமாக உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தல்ல ஆர்வமாக இருக்கிறோம் அதனால் யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக ஆசையாக இருக்கிறீர்களோ அவர்கள் உறுதியாக கீழே போட்டு விடுங்க உங்களுடைய போட்டு விடுங்க உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கான வகுப்பு நேரங்கள் மற்றும் அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுவோம் விருப்பப்பட்ட கட்டாயமனை கலந்துக்கலாம் மனதில் தன்னம்பிக்கையுடன் கலந்து கொள்ளுங்கள் வெற்றி உங்கள் பக்கமே